Very good morning, my dear friends. This is arise roby, and today we are going to see about fear and how far fear is going to make a great impact in your life. You see, failure, the பயம் அப்படின்ற ஒரு விஷயம், ஃபியர் என்னைக்கு உன்னுடைய மனசுல வந்துருச்சோ அப்பவே முடிவு பண்ணிடுங்க, கண்டிப்பா தோல்விதான். Once when fear has deep rooted into your mindset, then definitely it will land only on failure. So இந்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடியது 5 C's. இந்த 5 C's இந்த பயத்தை நம்ம எப்படி போக்குறது அப்படின்றது தான். இதில் முதல் சி பார்த்தீங்கன்னா கன்ஃப்ரோண்ட். நேருக்கு நேர் நின்று மோதி பார்த்துருவோமே அப்படின்ற ஒரு மனப்பாங்க நம்ம மனசுல வளர்த்துக்கிட்டோம்னா அதுவே ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். இரண்டாவது சி என்னன்னா கமிட். பயம் இருந்தாலும் அதை செஞ்சு பார்த்துருவோமே அப்படின்றத நினைக்கிறது. பயம் நிச்சயம் எல்லாருக்கும் இருக்கிறது தான், இருந்தாலும் அந்த பயத்தை தூக்கி போட்டுட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுதாங்க வேணும். அடுத்து கன்வெர்ட். பயத்தை எரிபொருளாக்கு. எரிபொருளாக்கு அப்படின்றது அந்த எரிபொருளை நம்ம ஒரு வாகனத்தில் போட்டு அதை மிக அதிகமாக வேகமாக செலுத்துவது எப்படியோ அதே போன்று நம்மளுடைய மனமானது இந்த பயத்தை தூக்கி வச்சுட்டு உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும். இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிஷன் நான்காவது. இது என்ன அப்படின்னா தயாராக நம்மளுடைய திறனை மேம்படுத்த கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கண்டிஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். இதில் என்னன்னா டிசிப்ளின்டு கண்டிஷன். நம்ம அது ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாருமே செய்யற தப்பு. அந்த ஒரு விஷயத்தினால தான் பலருடைய தோல்வியும் காரணம். கடைசியா சொல்லக்கூடியது ஒன்னே ஒன்று என்னன்னா கனெக்ட். கனெக்ட் அப்படின்றது துணிச்சலானவர்கள், எந்த விதத்திலும் தங்களுடைய மனதை விட்டு கொடுக்காதவர்கள், அதாவது அந்த பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் இருக்கவங்க கூட மட்டுமே பக்கத்துல வச்சுக்கோங்க. உன் சுற்றாரும் உன் சுற்றி இருப்பவர்களும் உன்னை உயர்த்தும் ஊக்கப்படுத்துவதாக இருப்பவர்களிடம் மட்டுமே அந்த சவகாசத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரு அருமையான ஒரு ஸ்டோரி சொன்னா நல்லா இருக்கும்ல. ஆமாங்க, நெப்போலியன் தாங்க மாபெரும் வீரன். நெப்போலியனோட கதை தான் மிக அற்புதமான கதையாக இருக்கும். எவ்வளோ மிகப்பெரிய வீரன், நிறைய போர்ல வென்றே இருக்கிறார். ஆனா ஒரே ஒரு இது, கடைசியா wateerloo போர்ல தோத்துடுறாரு. அந்த சமயத்துல அவருக்கு இருந்த ஒரு பயம், அவரை ஹெலனா ஐலாண்ட்ஸ்ன்றதுல சிறைப்படுத்தி வைக்கிறாங்க. அங்கிருந்து தப்பிக்கவும் நினைக்கல, பயம் உள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. அதற்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவருக்காக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு வழி கிடைக்கிறது, ஆனால் அதை செயல்படுத்த முடியல. என்ன காரணம்? பயம். இதை முழுமையாக அடுத்த காணொலியில கண்டிப்பாக பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.